ரெஸ்டாரண்ட்டில் கூட இந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காது, அவ்வளோ நல்லா இருக்குது. Thank you for வாட்சிங். subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு நான் பாலக்கீரையை வச்சு ஒரு டிஷ் பண்ண போகிறேங்க. பாலக்கீரை என்றைக்குமே ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் அதிகமாக பாலக்கீரையில் கிடைக்கும். இது என்ன வேணும், எந்த டிஷ் வேணும்னாலும் செய்யலாம். இப்போ நான் வந்து இதில் வந்து கூட்டு செய்ய போகிறேன். மட்டன் டேஸ்ட்டு கூட்டு எப்படின்னு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டவ்வில் பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் கடலை பருப்பு சேர்த்திடலாம். விவர்ஸ், பொடி பொடியாக பாலக்கீரையை நறுக்கியாச்சு. இப்போ தேங்காயோட சில இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்து அரைக்கணும். தேங்காவோட சோம்பு, ஒரு பட்டை, ஒரு 3 கிராம்புங்க, நிறைய போடக்கூடாது, ஒரு 3 கிராம் போட்டுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு சிறிதளவுங்க. இதில் கொஞ்சம் கசகசா சேர்த்திக்கலாங்க, கொஞ்சமாக சேர்த்தணும். பருப்பு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ கீரை போட்டுடலாம். இதோட தக்காளி பழம் சின்னதாக 2 சேர்த்திடலாம். இப்போ அரைச்சிடலாம். கீரை வெந்துடுச்சு. இப்போ மிளகாத்தூள் சேர்த்திடலாம். நான் 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சள். நல்லா வெந்திருக்கு, ஒரு முக்கால்வாசி வெந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்திடலாம். இதில் தான் பட்டை, லவங்க, சோம்பெல்லாம் சேர்த்துருக்குறோம். தக்காளி பழம் எல்லாமே இதிலே சேர்த்திருக்கிறதால நமக்கு மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் போட்டால் போதும். வீவர்ஸ், உப்பு சேர்த்திட்டேன், நான் ஷூட் பண்ணலை அதை. இப்போ நல்லா கொதிக்கட்டும். வீவர்ஸ், 4 முட்டை வேக வச்சுருக்கேன். குழம்பு நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். சின்ன கடாய் வச்சுருக்கேன் தாளிப்புக்காக. ஆயில் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய், ஒரு பாருங்க அன்னாசி மூக்கு சின்னதாக, ரொம்ப சின்னதாக ஒரு பட்டை, ஏற்கனவே எல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சமாக சோம்பு.
கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். விவர்ஸ் தாளிப்பு இதில் சேர்த்திடலாம். சிம்மில் கொஞ்ச நேரம் விட்டுடலாம். இப்போ முட்டை வெந்துட்டுருக்கு. இது உரித்து அந்த குழம்புல போட்டுற வேண்டியது தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆப்ஷன் தான் இது. நெய் போட்டால் கொஞ்சம் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஏன்னா நம்ம பட்டை லவங்கம் சோம்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, பாலக்கு ரொம்ப டேஸ்ட், பாலக்கு கூட்டுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும் இந்த நெய். ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்கள் போடணும்னு அவசியம் இல்லை, இது ஒரு ஆப்ஷன் தான். ஒரு ரிச்சு டேஸ்ட் கிடைக்கணுன்னா போடுங்க. வீவர்ஸ் பாருங்கள், இப்படி ஒரு கீர் போட்டிருக்கேன் முட்டைக்கு. Pallak egg gravy ready ஆயிடுச்சுங்க. வீவர்ஸ் வாங்க சாப்பிடலாம். நான் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மட்டன் டேஸ்ட்டு, அதாவது நான்வெஜ் டேஸ்ட்டில் இந்த குழம்பு செஞ்சுருக்கேன்.